ஃபர்ஸ்ட் வீடியோ மங்களகரமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கலாம்.
படம் தாறு மாதிரி தக்காளி சோறு ஏன் சூரி வேற மாதிரி அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி முஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஓ, கீழே எழுதி இருக்கிறது கோட்டை. நான் கட்டன் தான் படிச்சுட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். பாவிங்களா, இது எந்த படத்துக்கு எந்த படத்துக்குன்னு தெரியல. சூரியனா படத்துக்கு, விடுதலையா தெரியல. ஆனால் நல்லா இருக்கு ரிவ்யூஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. நம்ம ரியாக்ஷன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால தான் இந்த ரியாக்ஷன் வீடியோ. இப்போ இந்த வீடியோஸுமே வந்து நீங்கள் எனக்கு அனுப்புனது தான், அதுதான் எடுத்து ரியாக்ட் பண்ண போகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அனுப்புங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை பார்த்துட்டு ரியாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ட்ரெயின்ல பாம்பு வச்சது வந்து Prabhudeva சாரோட பிரெயின், அவர் தான் வச்சிருப்பாரு.
V P mind wash at of moment லாஜிக்காக கேட்குறானே எப்படி சமாளிக்க?
ஆக்சுவலி வந்து மோகன் சார் செக்யூரிட்டி பே அப்படின்னு போட்டு ஆஹ் உண்மையாவே கூட இருந்து குளிப்பெரிச்ச பிரபுதேவா சாரை அசால்ட்டா மன்னிச்சு விட்டுட்டாருப்பா மோகன் சார். கடைசியா சாரி நான் கவனிக்கல அப்படின்னு சொன்னோடனே விட்டுட்டாரு. ஆனா விஜய் சார் இவ்வளவு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா.
ஏ ஆமா இல்லை, கோட் படத்துல தான்
கரெக்ட் தான், கரெக்ட் தான். பாம்பு வச்சது அவர்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அவ்வளோ பெரிய பிளான நைட்டு மூணு மணிக்கு கக்கு.
விபி சாரே யோசிக்கிற அளவுக்கு ஒரு கொஸ்டின். ஆமா, இந்த கொஸ்டின் நம்மளுக்கு ஏன் தோணல? ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பார்க்கல, அதனால கம்மியா தோணி இருக்கு. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க, லாஜிக்கான கொஸ்டின் தான். விபி சார் பதில் சொல்லுங்க. மூன்றாவது, ignore problems in your life like racing
கொச்ச அந்த கொச்சை கொச்சையான கொஞ்சம் ஸ்மைலி.
diamond pearl.
Smile is very nice. அது ரொம்ப பொருத்தமா.
அந்த அம்மா அந்த அம்மா
கொஞ்சம் செய்தி கேட்குதே.
கண்டுக்கவே இல்லை.
இன்டர்னலி.
ஆல்ரெடி இந்த இந்த ஆள் இது இவரை அந்த அம்மா பேர் என்னன்னு தெரியல, சுசித்ரா சு சுசித்ரா சுச்சி லீக்ஸ் கரெக்டா? அவங்க வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் இந்த ஆள் திருந்துற மாதிரி தெரியல. ஆல்ரெடி ஏதோ ஷாம்பு ஷாம்பூலாம் கிஃப்டா கொடுத்தாங்கன்னு தானே அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, பரவாயில்ல, திறமைக்கு மதிப்பு கொடுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை.
இப்ப எதுக்கு அனாவசியமா நீ உணர்ச்சி வசப்படுற?
ஹீரோயினியே இல்லடா. ஏன்டா நீ நீ மொத படம் பாத்தியாடா?
தாண்டா ரிவ்யூ பக்கா டீலிங்
டேய், படம் நீ மொத பாத்தியா? படமே பார்க்காம ரிவ்யூ பண்ணாதீங்க தயவு செய்து.
பாத்தியா?
வாங்கடா.
அந்த அக்கா
யாரு ரிஷா பட்டன் ஜாலிக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணாமா?
ஜாலிக்கு
ஒரு கார் ஓட்டப்ப ஒரு சிக்கு சிக்குன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும். லூசு பையல, பொம்பளை இல்லாம ஆம்பளை வருவானாடா? ஆம்பளை இல்லாம பொம்பளை வருவாளா? அப்படியே உன்னையெல்லாம் பெத்தாங்க பாரு. சரி,
ஏய் மாடலிஸ்ட் பாரு டப்புன்னு.
என்னப்பா நல்லா இல்லாதவங்க அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோ, ஓகேவா? நல்லா இல்லாதவன் ஆந்திரா, அதாவது தடா தாண்டி போயிருந்து. டேய், நல்லா இல்லைன்னு சொல்றவன் தடா தாண்டி போய்க்க, ஓகே.
நைஸ் நைஸ்.
நல்லா இருக்குன்றவன் கவரப்பேட்டைக்குள்ள வந்துரு, ஓகே.
இந்த அக்கா இந்த இந்த அக்கா கங்குவா படத்தை பத்தி பேசுறாங்க, நல்லா தெரியுது. ஆனா இந்த அக்கா ரிவ்யூஸ்ல வந்துச்சா என்ன? ரிவ்யூஸ் நிறைய பார்த்துட்டு இருந்தேனே. ஓகே ஓகே. ஆனா அந்த டீலிங் என்னது, அந்த மாடுலேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டப்புன்னு திட்டிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு பாருங்க. Super, nice nice.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இது என்னது? Normal boy, C normal people Superman. இது நான் பார்த்தேன், இதை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். இது ஆக்சுவலாக அவங்க மேலே தப்பு கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் தான் வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே வந்து இவங்க லேட்டாக வந்தது, அங்கே ஒரு குட்டி பிரச்சனை நடந்தது, இதெல்லாம் அவங்க தான் ரீசன். ஏன்னா லேட்டாக இன்ஃப்ளூயன்சர்ஸை சீக்கிரம் வர வச்சுட்டு இவங்க லேட்டாக வந்தது எல்லாமே வந்து அவங்க தப்பு தான். ஏழரை வாங்கிட்டு இருக்குது. இந்து ஜந்து,
Indu Indu Rebecca Varghese.
இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
Congratulations, Lieutenant Mukund. Congratulations, Captain Mukund. Congratulations, Major Mukund.
ஆ, இது நான் பார்த்துருக்கேன்.
சிவாஜி, சிவாஜி, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸ் போன் பண்ணுப்பா.
விவேக் சார், விவேக் சார், இந்த முகங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். இந்த பிராங்க் பண்ணுவார்ல ஒருத்தர், அவரோட வீடியோல எதுலையோ பார்த்துருக்கேன். பட் இதை பத்தி நம்ம விவாதிக்க முடியாது. இந்த மாதிரி டைலாக்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணி பண்ணியே கொன்னுடுறானுங்க. அதுக்கப்புறம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. நிறுத்துங்கடா.
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
House cleaning for Pongal be like.
பார்க்க வீட்டு வேலைக்காரமா தானே இருக்கிற, தெரியும்.
எக்ஸாக்ட் மீடா தம்பி நீ.
உனக்கு ஒரு நாள் இருக்குமா பாரு.
இருக்குமா? இந்த அந்த பையனோட ஒரு ஏக்கம் இல்ல கோவம் இதெல்லாமே வந்து நைன்டிஸ் கிட்ஸோட கோவம் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால சொல்றேன். நீங்க எத்தனை பேர் அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லியா ஆவணும்.
எடுக்கிறேன், அப்படியே வாங்க. எடு, அப்படியே எடு, ரீல்ஸ் எடு. கண்ணு கல்லு துடிக்கணும், ருத்தியும் இருக்கணும், ராது பிடிக்கணும், நாடி நரம்பு.
கோபினா வாய்ஸ். செம்மையா அடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
காமெடி வீடியோ ஆக்கிட்டியடா புறம்போக்கு. அப்லோட் ஆயிடுச்சுடா, அப்லோட் ஆயிடுச்சா?
இது காலேஜ் தான் நினைக்கிறேன். ஆனா இந்த பையன் இனிமேல் அங்க நடமாடுறது வந்து ஒரு சாத்தியமில்லாத விஷயமா தான். கலாய்ச்சி தள்ளிடுவானுங்க. இது என்னது இது?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
No comments. இதை நம்ம போட்டா அப்படின்னா நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவுக்கு போட்டு ஏன்டா நீங்க அவங்க பார்ட்டியா இவங்க பார்ட்டியான்னு கேட்டுன்னு இருக்கீங்க. இது ஒரு ஃபன்னி வீடியோடா, அவ்வளோதான்டா. இருந்தாலும் அடுப்பை பத்த வச்சுட்டு பண்ணியிருந்திருக்கலாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
ஓஹோ, அப்படி
இந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முரட்டு வைரல் இன்ஸ்டா.
இப்ப என்ன பண்ணுவ?
இது வந்து அந்த பூனைக்கு ஆப்டான வாய்ஸ். ஆனா இதுங்களுக்கு ஓவர் ஆகி போச்சு. ஆனா இந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் குட்டி கோல்டு, நாய் ஃபுட்டு தானே போய் நக்கிராத, வெயிட் பண்ணு.
இதுவும் அதே தான் டப்பிங் டப்பா.
இந்த சரியாகாத பைத்தியத்தை நம்பி வர நம்மள விட்டுட்டு போயிட்டான் அந்த ஓனரு.
சரியாக
பாத்தியா, கருப்பா என்னத்தையோ குட்ரா கிராம்பான்னு கூட தெரியல.
don't laugh.
இது என்னது? ரைட்டு கிளம்பு. அஜினோமோட்டோவை குத்திட்டா. மம்மி ஆன்டி சால்ட்டு தான் போடுறாங்க. அது நம்ம சால்ட் இல்ல மைனரு, சைனீஸ் சால்ட்டு. ஏ அப்பா நான் ஏ போய் எங்கேயாவது பாஞ்சிடாத, சாப்பிட்டீங்கன்னா செத்துருவ.
பாஞ்சிராத.
நவுந்து போல. அப்புறமா தட் பண்ணிக்கலாம்னு நினைக்காத. அந்த வியட்நாம் பண்டு இன்னும் கூட்டிட்டு தான் இருப்பா.
ஏய்
அப்புறம் அவ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நீ எக்ஸ்பைரி ஆயிடுவ.
வியட்நாம் வந்து
என்னன்னா மைக்ரோ மணி கேட் போஸா?
வியட்நாம் வந்து
கேட் போஸ்ல கரகாட்ட ஆடுவான்டா இந்த கரிசு. என்கிட்டயேவா? படா படா டேய், போய் பல்லாங்குழி விளையாடுப்ப.
ஏய் எப்படிடா இப்படி டப் பண்றீங்க? சத்தியமா சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், இவனுங்க எப்படி இந்த அளவுக்கு டப் பண்றானுங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நிறைய யோசிக்கிறாங்க, அது ஓகே தான். ஆனா இந்த வாய்ஸ் எங்க இருந்து வருதுன்னே தெரியல. இதோட ரெண்டாவது வீடியோ இது சூப்பரா இருக்கு. அந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிறப்பான ஆள் நீ.
குழந்தாய் குழந்தாய் என்னடா மதிக்குதான் பத்தியா?
ஓ, இதுவும் வாய்ஸா?
போ அப்பாலே போ, அஞ்சடி தள்ளி நீ இன்னொரு ஓடு.
அந்த குழந்தை பாவம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கியூட் குழந்தை. இது என்னன்னு தெரியல, முரட்டு மீம்ஸ் எவர்.
விளையாடும் பொழுது ஸ்டெம்புக்கு பின்னாடி கீப்பரா நிக்கக்கூடிய தோனி வசலையும் இதே மாதிரி ஒட்டுமொத்த பிளேயர்ஸுக்கு பின்னாடி வந்து உட்கார்ந்து வாட்ச் பண்ணுவாரா? எப்படி ஒரு ஒரு சிங்கம் வந்து என்ன பண்ணும், அந்த காட்டு அந்த காட்டுலயே ராஜாவா இருக்கக்கூடிய சிங்கம் வந்து இப்படி எல்லாத்தையும் அப்படியே அப்படியே பார்க்கும். பார்த்து அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பயங்கரமா கர்ஜிக்கும் அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரிதான் தல தோனி சிங்கம் வந்து அப்படி எல்லாரையும் அப்சர்வ் பண்ணிட்டு.
டேய் லூசு பயலே, அப்படி வாட்டி போடு. எங்க இருந்து எங்க கொண்டு போயிட்டு இருக்கேன்? ஏதோ ஸ்டெம்புக்கு பின்னாடி நின்று கிரவுண்ட்ல இது பண்ணிட்டு இருக்காருன்னா ஃபீல்டு செட் பண்றது, ஆளை கரெக்டா மாத்தி நிக்க வைக்கிறது எல்லாமே ஓகேவா இருக்கும். பஸ்ல அவர் எதுக்குடா பின்னாடி உட்காந்துருக்கணும் ஃபர்ஸ்ட்? இவன் ஒரு ஆளை பிடிக்குன்றதுக்காக எங்க எங்க சொப்பா சிங்கம் கட்சிக்கு ஏன்டா அப்படி பண்றீங்க?
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சும்மா பந்துன்னுக்கிறேன் நான் வந்து நோண்டது பத்தியா? அது போடு மச்சான் அவனை, அப்படிதான் மண்டையிலே போடு.
வாய்ஸ்
வர வர ரொம்ப ஓவரா பண்றான் அந்த பொக்கவை.
வாத்து வாத்து வாய்க்குள்ள போய் மாட்டி
இவனை அடிச்சு கொல்லு மச்சான். இன்னைக்கு வாத்து கறி செஞ்சு சாப்பிடுவோம். ஜோக்ஸ்லாம் போடு மச்சான், ஜோக்ஸ்லாம் போடு.
வாத்துக்கு சோக்ஸ்லாம்
அப்படிதான். Thanks மச்சான், நீ தான்டா என் நண்பன். அடங்கொத்த மண்டே சப்பால். அவனை சொல்லிட்டு நீங்க என்னடா இப்ப பண்ற? ஒத்த அவங்களோடலாம் வாழ்றதுக்குள்ள எல்லாம் போய் செத்து தொலைங்கடா.
Ultimate ultimate. ஆமா, சிரிக்க கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். சிரிக்க கூடாது, சிரிக்க கூடாது. Don't laugh. Heads headset must. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
எனத்த கூதி திறக்கிறான். முப்பத்தஞ்சாயிரம் கட்டுறவனுக்கு தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
No comments. எவன்டா எந்த பொண்டாட்டியை தூக்கிட்டு போனது? டேய் மூணு பேர் மிஸ்ஸிங்க. அவன் பாரு ஜிபி புத்து மாதிரி நின்றுட்டு இருக்கா. இலைய பொண்டாட்டியில என் பொண்டாட்டியை காணல. இலைய அது ஏன் பொண்டாட்டியில காணோம். மூணு பேர் நின்று தேடிட்டு இருக்கானுங்க பாவம்.
ஐயோ போச்சே.
Nice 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 nice. அடுத்த வீடியோ.
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆக
நான் வரவேற்கிறேன், அப்பவே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல.
வாய் வச்சு சும்மா இருக்கும்.
இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு இடம் பெற்றேன். ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு.
அதாவது அதாவது ஆக சி ஐயோ, அதாவது என்னன்னா என்னை கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மீம்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு வச்சுன்னு இருக்கீங்க. டேய், யாரா இப்படிலாம் அனுப்பிச்சு வைக்கிறீங்க? தப்பு தப்பு. அதாவது ஒரு மேடை பேச்சில் எத்தனை டைம் இந்த மாதிரி மிஸ் ஆகிருந்திருக்கும். அதுக்காக எல்லாத்தையும் அனுப்புவீங்களா? அனுப்பக்கூடாது. Okay,
Brother, it's not a joke, brother. It's not a joke.
குதிரை போடு, குதிரை போட்ட போடல. இனிமேல் அவன் இனிமேல் அவன் எந்திரிக்கவே மாட்டான். இதான் சொல்ல வந்தேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
Next
Stone paper scissor.
sister.
Truth or dare? Truth. அப்ப முந்தானத்து வச்ச வண்டி எப்ப ரெடி பண்ணி தருவ? இல்ல இல்ல டேர். அப்ப இன்னைக்கு ரெடி பண்ணி கொடு.
ஏ மச்சான், எனக்கு ஒரு டீ சொல்ல.
அப்ப என் கூட கேம் விளையாடு.
விளையாடலாம்.
ஸ்டோன் பேப்பர் சிசர், ட்ரூத்தா டேரா?
டேர்.
வீட்டு கிளம்பு.
ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னன்னா இந்த ட்ரூத் ஆர் டேர் அப்படின்றது தெரியாது. ட்ரூத்துன்னா சொ சொல்லணுமா இல்லை டேர்னா வந்து அதை செய்யணுமா? எனக்கு புரியல, அது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ வயசாகியும் தெரியாதலையா அப்படின்னு கேட்காதீங்க, சத்தியமா அது தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
உன்னை என் பெஸ்ட் ஃப்ரெண்டா வச்சிருக்கேன் சவுண்ட்.
ஆனந்தி ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ்
உனக்காக எவ்வளவு பேசியிருக்கேன் சவுண்ட். ஏன் சவுண்ட் நீ அதை புரிஞ்சுக்காம இப்படி பேசுற? அப்படி பண்ணாத சவுண்ட் நல்லா இல்ல சவுண்ட்.
சவுண்ட். ஓ, இந்த ஆள்மாறாட்டம் இதில் இல்லை,
சூப்பர் சவுண்ட், நீ பண்ண சவுண்ட் சூப்பர் சூப்பர்
நல்லா இல்லையா? சூப்பரா.
இது நான் already பாட்டேன்.
super sound, super super.
So அதனால் எனக்கு அவ்வளோக்கா ஒன்றும் பெருசாக தோணலை. ஆனால் சூப்பரான கண்டஸ்டன்ட். எனக்கு இவங்க ஃபைனலாக வருவோம் வரணும் அப்படின்னு தோணிட்டு இருந்துச்சு. மிஸ் ஆயிடுச்சு இடையில, பாவம் அக்கா.
அண்ணா எவ்வளோ ஆச்சு?
Wait for twist.
மொத்தமாக சேர்த்து இரநூறுபா ஆயிடுச்சுப்பா. அனுப்பிட்டேண்ணா. சரிப்பா, ஓகே. வா போலாம்.
பாய் பிரியாணி பாய் பிரியாணி தான்டா, சூப்பரா இருந்துச்சுல்ல?
பாய் பிரியாணியா மாலை போட்டிருக்காங்க
ஆ டேய், நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோம்டா.
நினைச்சேன், இதை தான் நானும் நினைச்சேன். பரவாயில்ல, தப்பு இல்லை. இது ரீல்ஸ் தான், பட் இருந்தாலும் ஒரிஜினலாக சாப்பிட்டாலும் ஒன்றும் பெருசாக தப்பெல்லாம் கிடையாது. தப்பு இல்லைன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சு சாப்பிட்டாதான் தப்பு, தெரியாமல் சாப்பிட்டா ஒன்றும் தப்புலாம் இல்லை. எனக்கு அது ஓகேவாக தான் தோணுது. அண்ட் இது ஆல்ரெடி எனக்கு அந்த டவுட் வந்ததுனால எனக்கு ஒன்றும் பெருசாக சிரிப்பு வரல. Next video.
Husband got murdered while playing. ஐயோ. ஓ செத்தா. செம்மாட்டி மூஞ்சி மேல பட்டார்னு. நைஸ்.
தம்பி வெளியே போப்பா.
நட்பே துணை.
சித்தப்பா, அவன் என் ஃப்ரெண்டு, தெரிஞ்சுதான் பேசுறியா?
ம் ம்
ஆமா தெரிஞ்சுதான் பண்றேன். இந்த பாருடா, நம்ம வீட்டுல மொதல் ஃபங்க்ஷனு கிராண்டா பண்றோம். அதனால ஃபாரின்ல இருந்து செஃப் இறக்கி வான்கோழி பிரியாணி ஸ்பெஷலா பண்றோம். லிமிடெட் தான். ஏதோ சொந்தக்கார பையன் உனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம்.
தூக்கி நிக்குது உள்ள போ.
உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் போட முடியாது, போ சொல்லு.
யோ சித்தப்பா, உன் புத்தியை காமிச்சிட்டல. எனக்கு ஒரு கஷ்டம் இருந்த போது நீங்களா எங்கடா இருந்தீங்க? என் ஃப்ரெண்டு தான்டா அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் கூட நிக்கிறான்.
இப்ப இதெல்லாம் யார் கேட்டா?
இப்ப முடிவானதான் சொல்ல வர நீ.
ரெண்டு பேரும் கிளம்புங்க.
எமோஷனல் வீடியோவா என்ன
உன் ஃப்ரெண்டை விட இந்த ஸ்பெஷல் வான்கோழி பிரியாணி உனக்கு பெருசான்னா நீ போ.
தோப்பாடுறா, சிக்கமா பேசினுக்கிறாரு. உன்னை பேச்சு போட்டு உள்ள கூட்டின்னு போலான்னு பார்த்தா என்னையே வெளியே போக சொல்றாரு. இதெல்லாம் வேலை ஆகாது, நீ போனா நான் பாத்துட்டு வரேன்.
நினைச்சேன். ஃபைனல் இப்படிதான் முடியும்னு நினைச்சேன். பட் முன்னாடி கொஞ்சம் எமோஷனலா கொண்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுல லைட்டா ஏமாந்துட்டேன். கதை எண்
நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்க அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா?
உண்மையிலே கோத்து விடுற முடிவோட தான் அனுப்பிச்சிருக்கீங்க.
இந்த பாரு, உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்திருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்க பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு. போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம்.
உருட்டே உருட்டே உருச்சோ,
வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்லை. கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
படிக்கல. சரி ஓகே, உங்க க உங்க வாய் உங்க உருட்டு, கேஸ் எதுவும் போட மாட்டேன்றாங்களோ, இப்படிலாம் பேசக்கூடாதுல்ல. ம் நானும் முன்னாடி வந்து இவரோட பேச்சுக்கு வந்து ரொம்ப ஒரு தீவிர பக்தனாக தான் இருந்தேன். முன்னாடின்னா கொஞ்சம் முன்னாடி பேசுறது பிடிக்கும் அந்த அளவுக்கு. என் ஃப்ரெண்டெல்லாம் இவரோட வெறித்தனமான ஃபேனு, ரொம்ப சூப்பராக பேசுகிறாரா, நான் இவருக்கு தான்டா ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சுற்றிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இப்போதான் இப்போ ரீசன்ட் டைம் தான், அதான் ஒரு ரெண்டு வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு இல்லை ஒரு வருஷமா தான் இருக்கும்னு தோணுது. இந்த மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சு ஆமக்கறி சாப்பிட்றது அதெல்லாம் சொன்னார்ல, ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேசி கான்ட்ரவர்சியில் மாட்டிட்டு இருக்காப்புல. அது எதுக்குன்னு தான் தெரியல. கொஞ்சம் நல்லா இருந்தாருன்னா நல்லா இருக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த முக்கில் மட்டும் ட்ராப் பண்ணிடுறீங்களா? ரொம்ப டயர்டா இருக்கு.
கால் இல்ல நடந்து போக தெரியாது.
ம்
ஒரு பொண்ணு அழகா அந்த பொண்ணு டிராப் பண்ணி பிக்கப் பண்ண வேண்டியது.
கரெக்டான கேள்வி.
அப்ப என்ன நடந்தே போக சொல்றீங்களா?
யாரா நீ? போடா.
வண்டி எந்த நவுறி ஐயா என்ன போன.
ஓ, இது நான் எதிர்பார்க்கல. அவன் வண்டி வேலை உட்காந்துட்டு தான் எவ்வளவு பேசிட்டு இருந்தியா நீ? நைஸ் நைஸ், ஸ்கிரிப்டடா இருந்தாலும் சூப்பர் நைஸ். Wait for twist.
நமக்கு எப்படி எப்படி நமக்கு எப்படி கல்யாணம் என்ன?
என்ன எல்லாம் வெயிட் ஃபார் ட்விஸ்ட்?
நான் எங்க ஐத்த மகளை அஞ்சு வருஷம் காதலிச்சேன். கருப்புன்னா கருப்பு, அவ்வளவு அழகான கருப்பு, தொட்டு ஒட்டிக்கலாம்.
Wow, மன்சசம்.
அஞ்சு வருஷம் லவ்னா லவ், அப்படி லவ். அஞ்சு வருஷம் கழிச்சு அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. அவளுக்கு வேற புருஷன், எனக்கு வேற பொண்டாட்டி.
அட
ஆனா நான் காதல் கல்யாணம் தான்.
ஆனா இந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கல. நானும் சொன்னதை பார்க்கும்போது அழகா எவ்வளவு அழகா சொல்றாரு பாரான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானு.
அட லூசு பையன், அப்படி வர்ணிச்சு சொல்லிட்டு இருந்தாரு. நானும் கூட நினைச்சேன், சரி மனுஷன் எப்படியோ புடிச்சிட்டாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிவடையுது. இதே மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.